என் பேர் வந்துட்டு அன்புச்செல்வன். நான் வந்துட்டு ஃபுல் Valparai யில் ஃபுல் ப்ளேஸ் காமிக்கிறதுக்கு 2500 ரூவா ஆகும். ஃபஸ்ட்டில் வந்து பாலாஜி கோயில் காமிப்போம், அடுத்து கருமலை சர்ச்சு காமிப்போம், அதுக்கு கீழே வந்துட்டு வெள்ளமலை டனல் காமிப்போம், சின்ன கலர் ஃபால்ஸ் காமிப்போம், அதுக்கப்புறம் வந்துட்டு நீரார் டேம் காமிப்போம். நீரார் டேம் காமிச்சு பூலாங்கல் ஆறு காமிப்போம். அது காமிச்சதுக்கப்புறம் நல்லமுடி பூஞ்சோலைன்னு சொல்லி காமிப்போம். அதுக்கப்புறம் சித்தி விநாயகர் கோயில்னு சொல்லி காமிப்போம். சோலார் டேமில் காமிச்சு அப்படியே கொண்டு வந்து Valparai யில் ட்ராப் பண்ணுவோம். மொத்தம் 2500 ரூவா ஆகுங்க.
எவ்வளோ ஆகும்? ஒரு நாள்?
ஒரு நாள் ஃபுல்லாயிருங்க.
ஒரு நாள் ஃபுல்லாகிடுமாண்ணா?
ஃபுல்லாயிருங்க.
எத்தனை பேர் இருக்கு அலோடு?
இதுக்கு 4 பேர் அலௌடுங்க.
4 பேர் அலோடுண்ணா?
ஆமாம், ஒரு ஃபேமிலி அலௌடு, 4 பேர்.
ஒரு ஃபேமிலி அலோடு 2500 ரூபா.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ எல்லாருமே இதே பேக்கேஜில் பண்ணுறாங்களா, நீங்கள் மட்டும் தான் பண்ணுறீங்களா?
இல்லை, எல்லோரும் இப்படி தான் பேக்கேஜ் பண்ணுறாங்க.
Valparai யை
Valparai னா எல்லா இடமும் காமிக்கணும். சிலவங்க பகுதி இடத்துல நிப்பாட்டினாங்கன்னா அதுக்கு பகுதி அமௌண்ட் ஆகும்.
ம்
இல்லை ஃபுல் பிளேஸும் காமிக்கணும்னா 2500 ஆகும்.
இதே குறைச்சி எதில் பண்ண முடியுமாண்ணா?
இது குறைச்சி பண்ணலாங்க, அவங்க உங்களோட டைமிங் பொறுத்து. இப்போ ஒரு இடத்துக்கு போனால் ஒருத்தவங்க வந்துட்டு அரை மணி நேரம் ஆக்கலாம், 1 மணி நேரம் ஆக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டோம்னா ஓகே, அதில் ஒரு 200-300 ரூவா கம்மி பண்ணலாங்க.
ஓகே.
என்னோடய ஃபோன் நம்பர் 94 86 12 79 80ங்க. இப்போ Valparai யில் வந்துட்டு யாருக்கிட்ட கேட்டாலுமே அன்பு ஆட்டோ அப்படின்னு கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க, இன்ப ஆட்டோன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு எல்லா பிளேஸும் காமிச்சு உங்களுக்கு அனிமல்ஸ்லாம் நம்மளோட லக்கு இருந்தால் அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம். எலிஃபென்ட் பார்க்கலாம், பைசன் பார்க்கலாம், மான் பார்க்கலாம், சிங்கவால் குரங்கு பார்க்கலாம். மினிமம் இதை பார்க்கலாங்க.